அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது Ka.Naa.Su என்று அழைக்கப்படும் கானா சுப்பிரமணியம் அவர்களின் நாவல் பொய்த்தேவு. இடைவேளை 18-35 வரை. அவர் இறப்பதற்கு ஒரு வாரம் முந்தித்தான் அகஸ்துமாகத்தாக கங்காபாய் தன் கணவனுடன் சாத்தனூர் வந்திருந்தாள். சாம்பமூர்த்தி ராயருக்கு அப்போது போலீசில் உத்தியோகம் ஆகியிருந்தது. அவருக்கு லீவில்லை என்று மறுநாளே கிளம்பிவிட்டார். ஆனால் தன் தகப்பனார் மனமுடிந்து உடம்பு மிகவும் பலகீனமாக இருப்பதை எண்ணி பின்தங்கினாள் கங்காபாய். ரங்காராவ் இறந்துவிட்ட செய்தி கேட்டு சாத்தனூர் வந்த சாம்பமூர்த்தி ராவ் வேலைக்கு திரும்பி போக மனசில்லாமல் இருந்த ஆஸ்தி போதும், அதை சரிவர கவனித்துக் கொண்டால் சௌகரியமாக வாழலாம் என்று தீர்மானித்து வேலையை ராஜினாமா செய்துவிட்டு சாத்தனூரிலேயே தங்கிவிட்டார். ரங்கராவின் கணக்குப்படி ஆஸ்திகள் குறைந்து விட்டனவே தவிர ஊராரின் கணக்குப்படி சாம்பமூர்த்தி ராயருக்கு சற்று அதிகமாகவே ஆஸ்தி இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். சீரும் சிறப்புமாக குடித்தனம் செய்ய போதிய ஆஸ்தி இருந்தது. சற்றேறக்குறைய இதே சமயத்தில்தான் இருக்கும் வள்ளியம்மைக்கும் உடம்புக்கு வந்துவிட்டது. உள்ளூர் பரிகாரியின் மாத்திரைகளுக்கும் சூரணங்களுக்கும் கஷாயங்களுக்கும் அவள் உடம்பு சரியாக போய்விடலாமோ என்று எண்ணினார்கள். கும்பகோணத்து டாக்டர் வந்தார். ஏதோ இரத்தத்திலே சர்க்கரை ஜாஸ்தியாக இருக்கிறது என்றும் ஜுரம் தணியாது என்றும் கடைசியில் பிரக்ஞை இழந்து இறந்தே விடுவாள் என்றும் சொல்லிவிட்டு போய்விட்டார். மருந்தும் என்னவோ கொடுத்துவிட்டு போனார். இருக்கிற வரையில் சரியாக பார்த்துக் கொள்வதுதான் சிலாக்கியம் என்றும் சொல்லிவிட்டு போனார். 47 நாட்கள் படுத்த படுக்கையாகவே கிடந்துவிட்டு வள்ளியம்மை யாருடனும் ஒரு வார்த்தை கூட பேசாமல் உயிர் துறந்தாள். அப்பொழுது அவளுக்கு வயசு 40க்குள் தான் இருக்கும். சாம்பமூர்த்தி ராயரின் செலவிலே அவளுடைய கடைசி காரியங்கள் எல்லாம் ஒழுங்காக சற்று ஆடம்பரமாகவே நடந்தன. மேட்டு தெருவிலே வசித்தவர்கள் வேறு யாருக்கும் அதற்கு முன் அந்த மாதிரி கொட்டும் முழக்கும் மேளமும் ஆர்ப்பாட்டமும் நடந்ததில்லை என்று சொல்லிக் கொண்டார்கள் ஜனங்கள். வள்ளியம்மை படுத்த படுக்கையாக விழுந்த 21வது நாளிலிருந்து அவள் பிரக்ஞை இல்லாது இருந்தாள். அவள் நன்றாக இருந்த போதும் படுக்கையில் விழுந்து விட்ட போதும் பிரக்ஞை இழந்து விட்ட போதும் உதவி செய்வதற்கு அவளுடைய சிநேகிதி ஒருத்தி வீட்டுக்கு வந்து போய்கொண்டு இருந்தாள். மேட்டு தெருவிலே பக்கத்து வீட்டுக்காரி பாப்பாத்தி அம்மாள் என்று பெயர்.
பாப்பாத்தி அம்மாளுக்கு வயசு 22, 23 இருக்கும். சோமுவை விட 3-4 வயசு பெரியவள். ஒரு குழந்தை பெற்றெடுத்தவள் அவள். கணவன் குடிகாரன். மேட்டு தெருவிலே யார்தான் குடிகாரன் இல்லை. கூலிக்கு வண்டியோட்டி பிழைத்து வந்தான். பாப்பாத்தி அம்மாள் நல்ல நிறமும் கட்டுமஸ்தான தேகமும் கரகரவென்ற கண்களும் சுருண்டு சுருண்டு அடர்ந்து இருந்த தலைமயிரும் உடையவள். பார்க்க அழகாய் இருப்பாள். எப்போதும் யாருடனும் சிரித்து சிரித்து பேசிக்கொண்டு இருப்பாள். வள்ளியம்மை படுத்த படுக்கையாக கிடந்த போது அடிக்கடி சோமுவுடன் அவள் வீட்டிலே தனியாக இருக்கும் பாக்கியம் கிடைத்தது பாப்பாத்திக்கு. சின்ன பையன் என்று அதுவரையில் சோமுவை பற்றி எண்ணியிருந்த பாப்பாத்தி புது கண்களுடன் அவனை பார்க்க தொடங்கினாள். அவன் தன்னை பார்த்த பார்வையிலிருந்து அவன் விஷயம் அறியாதவன், கன்னி கழியாதவன் என்பதை அறிந்து கொண்டாள். அதை பயன்படுத்திக் கொள்ள முற்பட்டாள். சோமு திடமான சரீரமும் வலுவும் உள்ளவன். வசீகரமான தோற்றமும் பெற்று இருந்தான். சாப்பாட்டுக்கு சிறிதும் கவலையின்றி சாப்பிட்டு நாள் பூராவும் ஓடியாடி வேலை செய்து வாலிப கட்டும் மெருகும் பெற்று இருந்தான். 20வது வயசை எட்டிக்கொண்டு இருந்தான். நல்ல வயசு, நல்ல தோற்றம், பணங்காசும் சற்று தாராளமாகவே கிடைத்து கொண்டு இருந்தது. பாப்பாத்தி அம்மாள் அவனை அடைய திட்டம் போட்டாள். சாமர்த்தியசாலியான பெண்ணால் செய்து முடிக்காத காரியம் என்ன? பெண் இன்பத்தை முதல் முதலாக சோமு அந்த பாப்பாத்தியிடம் நுகர ஆரம்பித்தான். இது ஆரம்பமானது வள்ளியம்மைக்கு பிரக்ஞை தப்பியதற்கு மறுநாளுக்கு மறுநாள். அதற்கு பிறகு பாப்பாத்திக்கும் சோமுவுக்கும் தொடர்பு பிணைப்பு நாளுக்கு நாள் நாழிகைக்கு நாழிகை பலப்பட்டது. வள்ளியம்மை போன பின் தடை எதுவுமே இல்லை. மேட்டு தெருவிலே மிகவும் சகஜமான காரியங்கள்தாம் இவையெல்லாம். மேட்டு தெருவிலே பிறந்து மேட்டு தெரு குணாதிசயங்களுக்கு ஏதோ ஓரளவு விலக்காக இருந்தான் என்பதனால் மேட்டுத்தெரு குணங்கள் சிறிதும் இல்லாது போய்விடும் என்று சொல்லிவிட முடியுமா என்ன? சோமு பல விஷயங்களில் மேட்டுத்தெருக்காரனாகவே கடைசி வரை இருந்தான். இதுவரையில் லேசாக கல்பனையில் மட்டுமே பெண்ணாசை கொண்டு கல்பனை கடலில் நீந்திக் கொண்டிருந்த சோமு உண்மை கடலின் கரைகளை எட்டிவிட்டான். பணத்தாசையை போல பெண்ணாசையும் அவன் வாழ்க்கையிலே இனி இடைவிடாமல் ஆட்சி செலுத்த இருந்தது. வெளிப்படையாக அவ்வளவாக தெரியவில்லையே தவிர சோமுவின் மனசிலே பெண்ணாசை பாப்பாத்தி அம்மாள் மூலம் தோன்றி உரம் பெற்று கொண்டு இருந்தது. ஸ்திரீ என்று புடவை கட்டிக்கொண்டு எவள் எதிர்பட்டாலும் அவளை நிர்வாணமாக கற்பனை செய்து பார்க்கும் சக்தியை மனசிலே போற்றி வளர்த்து கொண்டிருந்தான் சோமு. இரவு பகல் சிந்தனை இதுதான். இந்த விஷயத்திலே எவ்வளவு தூரம் அவனுக்கு துணிவு இருந்தது என்பதை ஒரு சிறிய உதாரணத்தால் புரியும்படி சொல்லலாம். அவனுடைய பழைய எஜமானியின் பெண்ணும் புது எஜமானனின் மனைவியுமான கங்காபாயை பற்றி கூட அவன் இந்த மாதிரி கல்பனை செய்ய துணிவு கொண்டான். பழைய சோமு எங்கே?
புதிய இந்த சோமு எங்கே? ஆனால் அவன் அதிர்ஷ்டம் எப்படியோ இந்த கல்பனையையும் சிந்தனைகளையும் வெளிப்படையாக காட்டிக்கொள்ளாமல் சாதாரணமாக நடித்துக் கொண்டு இருந்தான். அதற்கு தேவையான தெம்பும் சக்தியும் இருந்தன அவனுக்கு. தேவைக்கு நடைமுறையில் பாப்பாத்தி இருந்தாள். நாளடைவில் பாப்பாத்தியைப் போலவே இன்னும் 4-5 பேரும் சோமுவுக்கு சிநேகிதமானார்கள். இந்த விஷயமெல்லாம் கேள்விப்பட்டுத்தானோ என்னவோ, சாம்பமூர்த்தி ராயர் தம் பொறுப்பை உணர்ந்து சோமு எப்படியானாலும் தம் குடும்பத்தைச் சேர்ந்தவன் என்பதற்காக அவனுக்கு கல்யாணம் செய்து வைத்துவிட முற்பட்டார். குடியான தெருவிலிருந்து ஒரு முதலியார் பெண்ணை பரிசம் பேசி கல்யாணம் செய்வித்தார். அந்த பெண்ணின் தாயாரும் வள்ளியம்மையைப் போல இளம் பருவத்தில் பல புருஷர்களுடன் கூட வாழ்ந்தவள் என்பதால் குடியான தெரு முதலியார் பையன்கள் யாரும் அவளை கல்யாணம் செய்து கொள்ள தயாராக இல்லை. பெண் என்னவோ நல்ல பெண்தான், பார்ப்பதற்கு சுமாராக இருந்தாள். 17 வயசு நடந்து கொண்டு இருந்தது. பரிசப்பணம் எல்லாமே தாமே கொடுத்து 200 ரூபாய் வரையில் செலவு செய்து சோமுவுக்கு அவனுடைய 24வது வயசிலே கல்யாணம் செய்து வைத்தார் சாம்பமூர்த்தி ராயர். மேட்டு தெருவிலே கருப்பு முதலியும் வள்ளியம்மையும் குடித்தனம் நடத்திய அதே வீட்டில் சோமு முதலியும் அவன் மனைவி மீனாட்சியும் குடித்தனம் நடத்த தொடங்கினார்கள். குடித்தனம் என்னவோ சரியாகத்தான் நடந்தது. ஆனால் மனைவி என்ற ஒருத்தி மீனாட்சி என்கிற பெயருடன் வீட்டுக்கு வந்துவிட்ட காரணத்துக்காக சோமு பாப்பாத்தியையும் அவளை போன்றவர்களையும் தேடிப் போவதை நிறுத்திவிடவில்லை. அவர்களுடன் இருந்த சிநேகிதம் அவன் கல்யாணத்துக்கு பிறகு பலப்பட்டதை தவிர குறையவில்லை. பாவம் மீனாட்சி என்ன செய்வாள்? சகித்துக் கொண்டிருப்பதை தவிர வேறு எதுவும் செய்ய வழியறியாமல் தவித்தாள். ஒரு நாள் தன்னையும் மதிக்காமல் பாப்பாத்தியை வீட்டுக்கு அழைத்து வந்து இரவு பூராவும் அவளுடன் குலாவுவதை கண்ட பின் மீனாட்சிக்கு ஆத்திரம் பொங்கி வழிந்தது. மறுநாள் நேரே கங்காபாயிடம் போய் அவள் காலில் விழுந்து அழுதாள். விஷயத்தை சொன்னாள். கங்காபாய் தான் என்ன செய்வாள்? ஐயாவை விட்டு சொல்லச் சொல்றேன் போ என்றாள். ஐயா சொன்னதன் பலன் மீனாட்சிக்கு அன்று திட்டுகளும் வசவுகளும் அடிகளும் உதைகளும் ஏராளமாக கிடைத்தன. அவ்வளவுதான். சோமு தன் வழியே போய்கொண்டு இருந்தான். யாரும் குறுக்கிடுவதை அவன் விரும்பவில்லை, பொறுப்பதாகவும் இல்லை. போதாக்குறைக்கு குடிக்கவும் தொடங்கிவிட்டான். அது எப்போது யாரால் எப்படி ஏற்பட்ட பழக்கம் என்று யாருக்கும் நிச்சயமாக தெரியாது. பாப்பாத்தி மூலமாகத்தான் குடிப்பழக்கம் ஏற்பட்டது தன் கணவனுக்கு என்று மீனாட்சி குற்றஞ்சாட்டியது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். ஆனால் சோமுவை குடிப்பழக்கம் பற்றி கொண்டது. குடிவெறியிலே மீனாட்சியை காரணமில்லாமலே போட்டு அடித்து உதைத்து ஹிம்சிப்பதும் தினசரி காரியம் ஆகிக் கொண்டு இருந்தது. பாப்பாத்தியோ அவளை போன்ற வேறு ஒருத்தியையோ வீட்டுக்கு அழைத்து வருவது தினசரி காரியம் ஆகிக் கொண்டு இருந்தது.
பாவம் மீனாட்சி என்ன செய்வாள்? அழுதாள், ஓயாமல் அழுதாள். மேட்டுத் தெருவுக்கு ஏற்காத பெண் அவள். நடப்பதையெல்லாம் ஒன்று விடாமல் கங்காபாயிடம் போய் சொல்லி அழு அழு என்று அழுதாள். மனிதன் இப்படி மாறுவானா? அன்றிருந்த சோமு எப்படி, இன்றிருக்கும் சோமு எப்படி என்று எண்ணி துயருற்ற கங்காபாயும் மனங்கலங்கினாள். சோமுவை கல்யாணம் செய்து கொண்டு 9 வருஷங்கள் ஆன பிறகு ஒரு நாள் மீனாட்சி ஒரு பிள்ளை பெற்று வைத்துவிட்டு 9 வருஷங்கள் அழுது சிரமமும் பெற்ற சிரமமும் தாங்காமல் இறந்து விட்டாள். சற்றேறக்குறைய அதே சமயம் 2 மாசங்களுக்கு முன் கணவனை பறிகொடுத்து விட்டு விதவையாகி இருந்த பாப்பாத்தி அம்மாளை தன் இளங்குழந்தையை பார்த்துக் கொள்வதற்கு என்கிற சாக்கில் சோமு தன் வீட்டிலேயே சேர்த்து கொண்டு விட்டான். கொஞ்ச நாட்களுக்கெல்லாம் சோமுவும் பாப்பாத்தியும் கணவனும் மனைவியும் போலவே வாழத் தொடங்கிவிட்டார்கள். பாப்பாத்திக்கு குழந்தை ஒன்றும் பிறக்கவில்லை. கட்டிய கணவன் மூலம் பெற்ற குழந்தையும் 2 வருஷங்கள் வாழ்ந்துவிட்டு இறந்து விட்டது. ஆனால் ஒன்று, மீனாட்சி விட்டுவிட்டு போன பிள்ளை குழந்தையை தன் குழந்தையைப் போலவே கண்ணுக்கு கண்ணாக சீராட்டி பாராட்டி செல்லமாக பார்த்து கொண்டாள் பாப்பாத்தி. குடிப்பதிலும் பெண்கள் விஷயத்திலும் சாத்தனூரிலே சோமுவின் ஆர்ப்பாட்டங்கள் அதிகரித்துக் கொண்டு இருந்தன. சாம்பமூர்த்திராயர் வீட்டிலே அவனுக்கு போதிய வேலை இல்லை. அவன் வேலை செய்ய வராமல் இருப்பதே நல்லது என்று கூட சொல்ல தலைப்பட்டு விட்டார்கள். 20 வருஷங்களுக்கு முன் சோமு சோமு என்று ஊரெல்லாம் புகழ்ந்தது. பிச்சாண்டியை பிடித்துக் கொடுத்தவன் ரங்காராவ் குடும்பத்தின் அந்தரங்க வேலைக்கார பையன் என்றார்கள். இப்பொழுதோ எல்லோரும் அவனை பற்றி கேலி செய்தார்கள். தெரியாதா, கருப்பு முதலி மகன் பின்ன எப்படி இருப்பான் என்று ஏளனம் செய்தார்கள். கங்காபாய்க்கு கூட அவனிடம் அனுதாபம் இல்லாமல் போய்விட்டது. ஒரு நாள் அவள் தன் கணவனிடம், இனிமேல் அவனை நம்ம வீட்டுக்குள்ளே விடுறதே சரியில்லை என்றுதான் தோன்றது என்றாள். ஏன் என்றார் சாம்பமூர்த்தி ராவ். நேற்று சாயங்காலம் அவன் குடித்துவிட்டு என்னை பார்த்த பார்வை இப்பொழுது நினைத்து பார்த்தால் கூட எனக்கு பயமாக இருக்கிறது. அவனை இனிமேல் வீட்டிலே வைத்துக் கொள்வது சரியில்லை. நமக்கும் ஆபத்து, நம் குழந்தை குட்டிகளுக்கும் ஆபத்துதான் என்றாள் கங்காபாய். 20 வருஷங்களில் அவள் 2 ஆண் பிள்ளைகளுக்கும் ஒரு பெண் குழந்தைக்கும் தாயாகி இருந்தாள். மூத்த பிள்ளைக்கு 12, பெண்ணுக்கு வயசு 7. இந்த குழந்தைகளின் தாய் என்கிற பொறுப்பை உணர்ந்து பேசினாள் கங்கா. நானும் அவனுடைய போக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நன்றாகத்தான் இல்லை. ஆனால் என்ன செய்யலாம்? கண்டித்து பிரயோஜனம் இல்லையே என்றார் சாம்பமூர்த்தி ராவ். அவர் எப்பொழுதுமே சாது. தவிரவும் அவரால் எதையும் அழுத்தமாகச் சொல்ல முடியாது. சோமுவிடம் அவருக்கு ஏராளமான அனாவசியமான அனுதாபம் இருந்தது. கங்காபாய், சாத்தனூர் கடை தெருவிலே ஒரு கடை வைத்து தர வேண்டும் என்று எங்க அப்பாவை அவன் வெகு நாளைக்கு முன் கேட்டுக்கொண்டு இருந்தான். பலசரக்கு கடை ஒன்று வைத்து தர எவ்வளவு செலவாகும் என்று விசாரித்தாள். 1000 ரூபாய் போட்டால் போதும், நல்ல கடையாக வைத்து தந்து விடலாம் என்று நினைக்கிறேன் என்றார் சாம்பமூர்த்தி ராவ். அவன் எங்க அப்பாவுக்கு செய்திருப்பதற்கு 1000 ரூபாய் ஒரு பிரமாதம் இல்லை, கொஞ்சம் கூட போனாலும் பாதகமில்லை. அவனுக்கு என்று ஒரு கடை ஏற்பாடு செய்து கொடுத்து விடுங்கள். கருத்தாக கடையை பார்த்து நடத்தி கொண்டு பிழைத்தால் பிழைக்கட்டும், இல்லையானால் எப்படியாவது போகட்டும். நமக்கும் அவனுக்கும் இனி சம்பந்தம் இல்லை என்று இருந்து விடலாம் என்று சொன்னாள் கங்காபாய். நீ சொல்றது சரி, நம்மேல் எதுவும் பிசகில்லை என்று ஆகிவிடும் என்றார் சாம்பமூர்த்தி ராவ். சோமுவுக்கு ஒரு கடை ஏற்பாடு செய்து தர முனைந்தார் சாம்பமூர்த்தி ராவ். சாம்பமூர்த்தி ராவ் ஒரு லட்சியவாதி. அவர் எந்த காரியத்தையுமே யாரு காரியத்தையுமே கருத்தாக செய்வார். எடுத்துக்கொண்ட காரியத்தில் தயங்க மாட்டார். பணம் காசு என்கிற லட்சியமே கிடையாது அவருக்கு. வெள்ளை மனசு. சோமுவுக்கு கடை வைத்து தருகிற காரியத்திலே முழு மனசுடன் ஈடுபட்டார். வாடகைக்கு இடம் கிடைத்தால் போதாது என்று விலை கொடுத்தே கடை தெருவில் நல்ல கடை ஒன்று வாங்கி கொடுத்தார். 1000 1100 ரூபாய் வரையில் முதல் போட்டு ஜாமான்கள் வாங்கி கொடுத்தார். முதலில் கொஞ்ச நாள் போட்டு புரட்ட என்று 200 ரூபாய் கையில் பணம் கொடுத்தார். சுபயோக சுப முகூர்த்தத்திலே சோமசுந்தர முதலியாருடைய மளிகை கடை சாத்தனூர் கடை தெருவிலே திறக்கப்பட்டது. முதல் நாள் பூராவும் சாம்பமூர்த்தி ராயரே சோமுவுடன் இருந்து என்னென்ன காரியங்களை எப்படி எப்படி நடத்த வேண்டும் என்று அவனுக்கு சொல்லிக் கொடுத்தார். தனக்கென்று ஒரு கடை ஏற்பாடாக போகிறது என்று அறிந்த நாள் முதலே சோமு புது மனிதன் ஆகிவிட்டான். கடை ஆரம்பிப்பதற்கு 10 நாட்கள் முன்னதாகவே கள்ளுக்கடை பக்கம் போவதை அவன் நிறுத்திவிட்டான். ஆனால் பாப்பாத்தி அம்மாள் மேட்டுத்தெரு அவன் வீட்டிலேயேதான் தங்கியிருந்தாள். அவள் தன் பிரியத்தை சோமுவிடம் வைத்து விட்டாள். அவனை விட்டு பிரிவதாக இல்லை அவள். அவளை அடித்து விரட்டுவது சாத்தியமில்லை என்று அறிந்தவன் போல சோமுவும் ஒரு தரம் முயன்ற பின் சும்மா இருந்து விட்டான். ஒரு கடையில் உட்கார்ந்து வியாபாரம் செய்ய வேண்டும் என்கிற ஆசை அடி நாட்களிலேயே சோமுவுக்கு ஏற்பட்டதுதான். எத்தனையோ வருஷங்களுக்கு பிறகு அந்த ஆசை, கனவு, லட்சியம் பலித்து இருந்தது. கடையில் உட்கார்ந்து வியாபாரம் செய்வதை தவிர வாழ்க்கையிலே வேறு எவ்வளவோ விஷயங்கள் இருந்தன என்பதையே அவன் மறந்து விட்டான். அப்படி மறப்பது அவனுக்கு சாத்தியமாக இருந்தது என்பதுதான் விசேஷம். குடிப்பதை அடியோடு நிறுத்திவிட்டான். பாப்பாத்தியை தவிர வேறு பெண்களுடன் பழகுவதையும் எப்படியோ நிறுத்திவிட்டான். பெண்களை பற்றி கனவுகள் காண்பதை கூட நிறுத்திவிட்டான்.
வியாபாரமும் வியாபாரத்தின் மூலம் சம்பாதிப்பது என்பதும் அவன் லட்சியமாயின. தினத்தில் 60 நாழிகை நேரமும் இதேதான் சிந்தனை அவனுக்கு. அதிர்ஷ்டசாலிதான் சோமு. வேலையிலே இவ்வளவு ஈடுபாடுள்ளவன் முன்னுக்கு வராமல் இருக்க முடியுமா? மீண்டும் சாத்தனூர் வாசிகள் சோமுவை பற்றி மதிப்புடன் பேசத் தொடங்கினார்கள். சோமு சாதாரண ஆசாமி இல்லையப்பா என்றார்கள் சிலர். மேட்டு தெரு பயலிடம் புதுமையாக எதையும் காணாவிட்டால் ரங்கராவ் அவனை அங்கீகரித்து செய்ததையெல்லாம் செய்திருப்பாரா என்றார்கள் சிலர். சாம்பமூர்த்திராவ் எதற்காக இந்த ஆளுக்கு பணம் கொடுத்து எல்லாம் செய்கிறார் என்று புது தலைமுறையைச் சேர்ந்த இளைஞர்கள் சந்தேகத்துடன் விஷயம் ஏதோ இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டு கேட்டார்கள். ஆனால் சாம்பமூர்த்திராவ் தம்முடைய ஆத்ம நண்பனான ஒருகரை சீனிவாச ஐயரிடம், என்னவோ தெரியவில்லை, நம்ம சோமுவின் வாழ்க்கையை பாருங்கள், நல்ல பையன், நடுவில் கொஞ்ச நாள் கெட்டு அலைந்தான், மீண்டும் எப்படியோ சரிப்பட்டு விட்டான் என்று சொல்லிக் கொண்டு இருந்தார். ஒருகரை ஐயர், கடவுளின் வழிகள் அனந்தம், மனிதனுக்கு புரியாதவை, பார்க்கலாம் என்றார். இந்த வேதாந்தத்துக்கு சிறந்த உதாரணமாக அமைந்தது சோமுவின் வாழ்க்கை. கடையிலே அப்படி ஒன்றும் பிரமாதமாக ஓஹோ என்று லாபம் வந்து விடவில்லை. ஆனால் எல்லாம் திருப்திகரமாகவே நடந்து வந்தது. தினசரி கிடைக்கிற லாபத்திலே ஒரு பங்கு எடுத்து தனியாக மீதம் பிடித்து வைப்பது என்று மீதம் பிடித்தான். தபால் ஆபீஸ் சேவிங்ஸ் பேங்கில் பணம் கட்டி வந்தான். நாணயமாக வியாபாரிகளிடம் நடந்து கொள்ளவும் வாங்க வருகிறவர்களிடம் மரியாதையாக பேசவும் பழகி கொண்டான். வியாபார தந்திரங்கள் பூராவும் சுலபத்திலேயே அவனுக்கு படிந்தன. எழுத படிக்க கற்றுக்கொண்டதை தொடர்ந்து செய்யாமல் விட்டுவிட்டதை எண்ணி வருந்தினான். இரண்டோர் ஆங்கில போதினிகளையும் பாட புஸ்தகங்களையும் வாங்கி வைத்துக் கொண்டு தானாக படிக்கத் தொடங்கினான். மேட்டு தெருவில் இருந்த தன் வீட்டை செப்பனிட்டு போனது வந்தது எல்லாம் சரிபார்த்து புதுக்கினான் சோமு. கடை வைத்த 4-5 வருஷங்களுக்குள்ளாகவே செட்டும் கட்டுமாக வியாபாரம் செய்து 1000 ரூபாய்க்கு மேல் லாபம் கண்டுவிட்டான் சோமு. ஒரு நாள் அவன் சாம்பமூர்த்தி ராயரிடம் போய் கடைக்காக அவர் போட்ட முதல் பணத்தை திருப்பி கொடுத்துவிட முயன்றான். அவர் திருப்பி வாங்கிக் கொள்ள மறுத்துவிட்டார். உன் செல்வம் நன்றாக விருத்தியடைந்து மேலும் மேலும் செழிக்க வேண்டும் என்று ஆசீர்வதித்து அனுப்பினார். கங்காபாய்க்கும் அவருக்கும் நமஸ்காரம் செய்துவிட்டு திரும்பும் போது சோமுவின் கண்களில் நீர் துளித்திருந்தது. அவர்களுடைய கண்களிலும் நீர் துளித்திருந்தது என்பதை அவன் கவனிக்கவில்லை.
அதற்குள் சோமுவினுடைய பையன் நடராஜனுக்கு வயசு 5 நிறைந்துவிட்டது. ஒரு நல்ல நாள் பார்த்து மேளம் முதலியன கொட்டி பையனுக்கு புது வேட்டி உடுத்தி வாத்தியார் ஐயாவுக்கும் சோமன் ஜோடி கொடுத்து பள்ளி பையன்களுக்கெல்லாம் பொரிகடலை கை நிறைய கொடுத்து அவனை பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்த்தான். நடராஜன் பள்ளிக்கூடம் போக ஆரம்பித்த சமயத்திலே சுப்பிரமணிய ஐயருடைய மாடி பள்ளிக்கூடம் மறைந்து விட்டது. சுப்பிரமணிய ஐயர் இறந்து விட்டார். அவருடன் பள்ளிக்கூடமும் போய்விட்டது. இப்பொழுது நடராஜன் சேர்த்த பள்ளிக்கூடம் போர்டு மிடில் ஸ்கூல். அதற்கென்று தனி கட்டிடம் ஊரின் மேலண்டை கோடியில் இருந்தது. தன் பையனுடன் முதல் நாள் சோமுவும் பள்ளிக்கூடம் போனான். அந்த பள்ளிக்கூடத்திலே 200 பேர் வாசித்துக் கொண்டு இருந்தார்கள். 7 உபாத்தியாயர்கள். மாசம் முதல் தேதி சம்பளம் வாங்கிக் கொண்டு பையன்களை படிப்பிப்பதற்கென்று ஏற்பட்டு இருந்தார்கள். பையன்களில் சிலரை தனியாக கூப்பிட்டு அவர்களிடம் பேசினான் சோமு. பிறகு உபாத்தியாயர்களுடன் அவர்களுக்கு சரிசமானமாக உட்கார்ந்து கொண்டு ஆங்கிலமும் தமிழும் கலந்த ஒரு மணி பிரவாளத்திலே பேசினான். சுப்பிரமணிய ஐயரையும் அவருடைய மாடி பள்ளிக்கூடத்தையும் பற்றி சிலாகித்து பேசினான். ஆங்கிலம் கற்றுக்கொள்ள கார்த்வைட் ரீடர்களை போன்ற சிறந்த சாதனம் வேறு இல்லை என்று உபாத்தியாயர்களுக்கு உபதேசம் செய்தான். ஆனால் அந்த உபாத்தியாயர்களில் பலருக்கு கார்த்வைட் ரீடர்களை பற்றி எதுவும் தெரியாது. அப்படி ஒன்று இருந்தது என்று கூட தெரியாது. மாடி பள்ளிக்கூடத்து நிழலில் தங்கி ஒரு நாள் சுப்பிரமணிய ஐயரிடம் அகாரணமாக தான் பிரம்படி பட நேர்ந்ததை ஹாஸ்யம் ததும்பச் சொன்னான் சோமு. மிடில் ஸ்கூல் தலைமை உபாத்தியாயரும் மற்ற உபாத்தியாயர்களும் கூட சிரித்தார்கள். ஆனால் அவர்கள் மனசுக்குள்ளே சோமுவை பற்றி நல்ல அபிப்பிராயம் இல்லை. காலிப்பயல், ஏதோ சோமன் ஜோடி வாங்கி கொடுத்து விட்டால் அவன் சொல்கிற கதைகள் எல்லாம் நான் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என்று எண்ணிவிட்டான் என்று எண்ணினார் தலைமை உபாத்தியாயர். ராயர் வீட்டு வேலைக்காரனாக இருந்த பயல் கையிலே 2 காசு சேர்ந்த உடனே அட்டகாசம் பண்ண ஆரம்பித்து விடுகிறானே என்று எண்ணினார்கள் மற்றவர்கள். சோமு போன பிறகு அவர்கள் தங்களுடைய அபிப்பிராயங்களை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டார்கள். ஆனால் முதல் உதவி உபாத்தியாயர் சொன்னது போல, மளிகை கடைக்காரனுடன் சண்டை போட்டுக் கொள்வானேன்? எப்பவாவது சமயத்தில் கையில் பணம் இல்லாத போது ஜாமான்கள் கேட்டால் கொடுப்பான், அதை கெடுத்துக் கொள்வானேன் என்றுதான் எல்லோரும் நினைத்தார்கள். தவிரவும் சாத்தனூரிலே சோமுவினுடையதுதான் பெரிய மளிகை கடை. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.